ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் 341. ஓம் சிரவாசக்ருதைர்பந்தை சிர்டி கிராம புனர்கதாய நமகே. நீண்டகால தொடர்புகள் காரணமாக மீண்டும் சீரடி வந்தவருக்கு நமஸ்காரம். பாபா முதன் முதலில் தூபகேட்டா சாந்த்பாய் பட்டேல் வீட்டு திருமண ஊர்வலத்துடன் சீரடி கிராமத்திற்கு வந்தார். அப்போது அவர் சுமார் 16 வயதாகி இருந்த ஒரு வாலிப பக்கீராக காணப்பட்டார் என கூறப்படுகிறது. சிறிது காலம் சென்றவுடன் சீரடியை விட்டு எங்கெங்கோ சென்றுவிட்டு மீண்டும் சீரடிக்கு வந்து முதலில் வேப்ப மரத்து அடியையும் பின்னர் பாழடைந்த மசூதியையும் வாசஸ்தலமாக கொண்டார். அப்படியானால் நீண்டகால தொடர்புகள் எங்கிருந்து எப்போது ஏற்பட்டன? ஏதோ ஒரு காலத்தில் முற்பிறவி ஒன்றில் பாபா சீரடியில் தங்கியிருக்க வேண்டும். வேப்ப மரத்து அருகில் தமது குருவின் சமாதி இருப்பதாக பாபா ஒரு சமயம் கூறியுள்ளார். சீரடிக்கு வந்தவுடன் முஸ்லிம் பகீரான பாபாவை தேவதாஸ், ஜானகிதாஸ், கங்காகீர் போன்ற மகான்களும் அக்கல்கோட் மகாராஜின் சீடர் ஒருவரும் ஆவலுடன் அடிக்கடி சந்தித்து பேசலாயினர். மகால் சபாபதி போன்ற இந்து ஆச்சார சீலர்களும் பாபாவின் இறைத்தன்மையை உணர்ந்து வழிபட வந்தனர். இதன் அடிப்படையிலேயே பாபாவுக்கு சீரடியுடன் நீண்டகால தொடர்பு இருப்பதாக கூறப்பட்டுள்ளது என கொள்ளலாம். ஸ்லோகம் 342. ஓம் சோராப்யாகிருத வஸ்தூனி தத்தான்யவேதி ஹர்ஷிதாய நமக. திருடர்கள் கொண்டு போன பொருட்கள் என்னால் கொடுக்கப்பட்டவை என்று சொல்லி மகிழ்ந்தவருக்கு நமஸ்காரம். ஒரு சமயம் நகைகளை திருடிய ஒருவன் தூலியா நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டான். அந்த மனிதன் சீரடியில் உள்ள சாய்பாபா தான் அந்த நகைகளை எனக்கு கொடுத்தார் என்று கூறினான். பாபாவை விசாரிக்க நீதிமன்றத்திலிருந்து ஒரு கமிஷனர் சீரடிக்கு வந்தார். விசாரணையின் போது பாபாவிடம் கமிஷனர், இந்த மனிதன் தாங்கள் அவனுக்கு நகைகளை கொடுத்ததாக கூறுகிறான், தாங்கள் கொடுத்தீர்களா என கேட்க, பாபா, ஆம், நான் கொடுத்தேன், யார் யாருக்கு எதை கொடுக்கிறார்கள் என்று பதிலளிக்கிறார்.
கமிஷனர், தாங்கள் நகைகளை கொடுத்திருந்தால் தங்களுக்கு அவை எங்கிருந்து கிடைத்தது என்று கேட்டார். பாபா எல்லாமே என்னுடையதுதான் என்று பதிலளித்துவிட்டு, என்ன இது, எனக்கும் இதற்கும் என்ன சம்பந்தம் என்று கேட்டார். கமிஷனரோ வேறிடத்தில் விசாரிக்க சென்று விட்டார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.